உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் என்னுடைய ஆய்வு பட்டறை துவக்கப்பட்டிருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக முனைவர் பட்டத்திற்காக தேடிக்கொண்டிருந்த நான் அடுத்த மாதம் என்னுடைய பணி முடிந்து அந்த முனைவர் பட்ட கடைசி கட்ட வேலைகளிலே கவனம் செலுத்தியதால் வீடியோவிற்குள் என்னால் வர முடியவில்லை. புதிய நேயர்கள் யாரேனும் வந்திருந்தால் இது போன்ற ராசியினுடைய தன்மைகளையும் ராசிக்கு என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவ ஞானத்தை வெளிப்படுத்திய வீடியோக்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளது. எனவே புதிய நேயர்கள் உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய லக்னம் என்ன என்று இந்த 9842208655 இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். ராசிக்கு ஒன்று, லக்னத்துக்கு ஒன்று. அதில் லக்னத்துக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ராசிக்கு சொன்னதை எடுத்துக்கொள்ளுங்கள். ரைட். இப்போ முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்றால், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் யாராவது ஒருவர் மூலமாக ஒரு லிஃப்ட் கிடைச்சிருக்கும். அது உங்களுடைய ராசியாக இருக்கலாம், உங்கள் ராசிக்கு ஒரு 5வது ராசி அல்லது 9வது ராசியாக இருக்கலாம். கேந்திர ராசிகள் பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லலை, அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நமக்கு எப்படி யாருனால் கர்மா, யாருனால் நட்பு ஏற்கனவே போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இது மாதிரி தனியாக போடலை. இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்றால் உங்கள் ராசியினுடைய 5வது ராசியை எடுத்துக்கங்க. நீங்கள் இயல்பான முறையில் தனுசு என்பது அது ஒரு திணுசு என்பார்கள் கோயம்புத்தூர்ல. தனுசு ஒரு திணுசுங்க. என்னன்னா பொதுவாக யாருடைய பொருள்களுக்கும் ஆசைப்படுவதில்லை, ஏச்சி பிழைப்பதும் இல்லை. அதே மாதிரி ஒரு தொழிலில் உண்மைத்தன்மையும் நேர்மையும் அக்கறையும் இருக்கும். அது இந்த உணவு சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மனசாரு. அதே மாதிரி உணவு சார்ந்தவை அனைத்தும், குரோசரி ஐட்டங்கள் இப்படிலாம் நீங்கள் என்ன மாதிரி தொழிலெலாம் செய்யலாம்ங்கிறதுலாம் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், பழைய வீடியோக்களை பாருங்கள். அதே மாதிரி உங்களிடம் இருக்கக்கூடிய உண்மை, நேர்மை, உழைப்பு இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதும், அந்த நம்பர் 2 பிஸ்னஸ், மாற்றுப்பாதையை நோக்கி செல்லுதல், இதெல்லாம் உங்களுக்கு எப்போதுமே பிடிக்கிறது இல்லை. தனுசு ராசி நேர்வழி சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் உடையது. அப்போது உங்களுடைய நேர் வழியில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன? உங்களை பலரும் ஏமாற்றலாம் இல்லையா? இந்த உலகத்துல குரு என்ற ஒரு கிரகம் நல்ல கிரகம்.
குரு என்பவர் நல்லவர். அந்த நல்லவர் என்று சொன்னால் கலியுகத்தில் நிறைய பேர்னால நாம் ஏமாற்றப்படுவோம். அப்போ நம்மளுக்கு யார் தேவை? ஒரு நல்ல வழி நடத்தக்கூடிய நடத்துனர் தேவை. நீங்க டிரைவர் அப்படின்னா நடத்துனர் வேணும். அப்படிப்பட்ட நடத்துனர்ல சரியா ஒரு ஆக்ஷன் மூமெண்ட் உடைய, எதற்கும் அஞ்சாத, எந்த ஒரு சூழல்லையும் உங்களை கயவர்களிடமிருந்தும் திருடர்களிடமிருந்தும் சூழ்ச்சிக்காரர்கள்ட்ட இருந்தும் காப்பாற்றக்கூடிய இரண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று மேச ராசி, இன்னொன்று சிம்ம ராசி. இந்த ரெண்டு பேர்கிட்டையும் எதுவுமே நடக்காது. இந்த நடிக்கிறவங்க, கபடதாரிகள், இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கிறவர் யாருன்னா சிம்மம். மேசராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒருவர் தவறு இழைத்து விட்டால் தண்டனை தருவதற்கு தயாரானவர். அப்போ உங்களுடைய ராசி ஒன்பதாவது ராசி எது? தனுசு ராசியினுடைய ஒன்பதாவது ராசி சிம்ம ராசி. இவர்தான் உங்களை சரியான உபதேசங்களை செய்து சரியானபடி நீங்கள் இந்த கலிகாலத்தில் வாழ்கிறீர்கள், இப்படி சென்றால் ஏமாற்றம் அடைவீர்கள், உங்களை ஏச்சி பிழைப்பவர்கள் உங்களுடன் கூட இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிர்வாக திறமையுடைய சூரியன். சூரியன் இல்லையா? சூரியன் வந்து அரசாள்வதற்கு தகுதியானவர். அரசாள்வதற்கு தகுதி உடைய நீங்க சிம்மராசிக்காரருக்கு நீங்களே ராஜகுருவாகவும் வருவீங்க. ஒரு நல்ல ஜோதிடர், ஆசான், வழிகாட்டி. ஆனால் நீங்க ஏமாந்துருவீங்க. இப்ப உங்களை யார் காப்பாத்துறது? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்று சொல்லக்கூடியவர் யார்? மேஷம். இவர்தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதில்ல. அப்போ உங்க மூணு பேருக்கு உண்டான ஒரு காம்பினேஷன் எப்படி இருக்கு? நீங்க ஒரு குரு, அடுத்தது ஐந்தாவது ராசி செவ்வாய், ஒன்பதாவது ராசி சூரியன். இதுதான் காம்பினேஷன்ஸ். சூரியன், செவ்வாய், குரு, இந்த மூணு பேருமே வெப்பக்கோள்கள், அக்னி மண்டலங்கள். அதுல நீங்க உபயம். உபயம் என்பது ஃபிளெக்சிபிலிட்டி. எனக்கு தெரிஞ்சு உபயராசி அப்படிங்கிறது ஒரு போலீஸ்காரர் இருக்கார், என் கூட படித்தவர். அவர் வந்து இன்டெலிஜென்ட்ல இருக்கார், தனுசு. அவர் என்ன பண்றாரு? இந்த மாதிரி குற்றவாளிகள் குற்றம் வந்து செஞ்சுட்டு வந்தாலும் சரி, யாரோ தவறான முறையில் குற்றமே இழைக்காதவர் வந்தாலும் சரி, அவருக்கு ஏதாவது சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து பஸ்ஸுக்கு காசு கொடுத்துலாம் அனுப்புவார். எவ்வளோ ஒரு யதார்த்தமான ஒரு மனநிலை.
இது மேச ராசி ஒரு காவல்துறையில் இருக்கிறார் அப்படின்னா அவன் குற்றவாளி என்று தெரிந்தாலும் அவனை இன்னொரு மறுபடியும் குற்றம் செய்யாத அளவுக்கு எந்த அளவுக்கு தண்டிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்டிக்கக்கூடியவர் மேசம். சிம்ம ராசி பொறுத்தவரை அந்த குற்றவாளியை சரியான முறையில சீர்திருத்தம் செய்து அவர் செய்த குற்றத்திற்காக தண்டனை வாங்கி தரக்கூடியவர். இப்போ 3 பேருமே ஒரு நல்ல மனிதர்கள் தானே. சாப்பாடு வாங்கி கொடுத்த நிரபராதியை வழி அனுப்பி வைத்தவர், குற்றவாளியை தண்டிக்க உடனடியாக தண்டித்தவர் மேசம், அவரை சீர்திருத்தம் செய்து மறுபடியும் குற்ற செயலில் ஈடுபடாமல் செய்தவர் சிம்மம். இந்த 3 அக்னி ராசிகளும் கணவன், மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், கூட்டுத் தொழில் என்று இருந்துவிட்டால் அந்த இடத்துல ஒரு உண்மைத்தன்மையும் ஒரு நேர்மையும் ஒரு வளர்ச்சியும் இருக்கும் என்பது என்னுடைய ஆய்வு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த பிறகு இந்த 3 ராசிகளில் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க, இவங்க குருவோட ராசி. குருவுக்கு என்ன தெரியும்? நல்ல விதமாக வழிகாட்ட தெரியும், கற்றதை கற்பிக்க தெரியும். அந்த கற்றதை கற்பிப்பதை அதுக்கு ஒரு லகானை போட்டு கற்பிக்கிறதுக்கு எவ்வளவு காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா மேசம். சும்மா எதுக்கு சொல்றீங்க? சும்மா அதுக்கு அவனுக்கு கொடுக்குறீங்க? அவன் திருப்பி கொடுப்பானா இல்லையா? ஏன்னா நிறைய தனுசு ராசி பணம் கொடுக்க தான் இருக்கிறாங்களே ஒழிய வாங்குறதுக்கு இல்லை. பணத்தை கொடுத்துருவாங்க, திரும்பி கேட்டால் பகையாகும். அவ கொடுக்கும் பொழுது லா அண்ட் ஆர்டர், சட்டப்படி சிஸ்டமேட்டிக். இவர் தான் சிஸ்டமேட்டிக். ஒரு ஃபைனான்ஸ் வைக்கிறீங்க 3 பேரும், அந்த ஃபைனான்ஸில் பணம் நிறைய இருக்குது சிம்ம தனுசு ராசிக்கிட்ட, அதை கொடுக்குறாரு அப்படின்னா அதே மாதிரி வாங்கணும்ல. அப்போது ஒரு மேச ராசி கரெக்டாக 31ஆம் தேதி உங்கள் டியூ டேட் அப்படின்னா 30ஆம் தேதி நைட்டு ஞாபகப்படுத்துவார். நாளைக்கு காலையில் மார்னிங் வந்துருமா, மத்தியானம் வந்துருமா, சாயந்தரம் வந்துருமா? அப்போ அற்புதமான நல்ல வசூல் பண்ணக்கூடியவராச்சா. இந்த பணம் கொடுக்கறதை சிம்ம ராசிக்காரர் நெறிமுறைப்படுத்தி அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் சார்ஜஸ், அதே மாதிரி சூரிட்டி என்ன கொடுக்குறீங்கெல்லாம் கரெக்டாக பார்த்து ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனம்னு வச்சுங்க, அங்கே ஒரு நாள் தள்ளி போனாலும் அந்த பனிஷ்மெண்ட்டோட அந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் வந்து ஒரு நாள், 2 நாள், 3 நாள்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். இப்போ என்ன ஆயிடுது, ஒரு சிஸ்டமேட்டிக் வந்துடுது. இந்த நிறுவனத்தில் பணம் வாங்கினா எப்படி இருக்கும்? வாங்குறவங்களுக்கு நல்லது, வட்டியும் குறைவாக இருக்கும், அதே நேரத்தில் சிஸ்டமேட்டிக் ரொம்ப கரெக்டாக இருக்கும். சிம்மம் தான், இந்த தனுசு தான் டிராவிலேருந்து பணத்தை எடுத்து கொடுக்கும். அந்த மேசம் என்ன செய்யும், அதை கரெக்டான டயத்துக்கு போய் திருப்பி வாங்கிட்டு வந்துடும். சிம்மம் என்ன செய்யும், அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணி எல்லாத்துலேயும் சைன் வாங்கிட்டு பிராம்சரி நோட்லேருந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணும்.
இது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா பண்ணணும்னு தான் எல்லாருக்கும் ஆசை. அதை ஒழுக்கமாக பண்ணுறதுக்கு இந்த 3 கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். குரு, செவ்வாய், சூரியன். இது அரசு வேலை எடுத்து செய்வதாக இருக்கட்டும், அதே மாதிரி பில்டிங் ப்ரமோட்டர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபைனான்ஸ் தொழிலாக இருக்கட்டும், ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துவதாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனியாக இருக்கட்டும், இவர்கள் அதுக்குண்டான ஒவ்வொரு இலாகாக்களை பிரித்து கொண்டு செயல்படுவார்களே ஆனால் அற்புதமான வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. அந்த வருங்காலமும் உங்களுக்கு வளர்ச்சிகரமாக இருக்கும். இந்த மாதிரியான combinations, partnership, friendship, life partner, இது மூணுலையும் அப்ளை பண்ணி பாருங்க. நண்பர்கள்லாம் ஆய்வு செஞ்சு பாருங்க. நமக்கு தெரியாத தனுசு ராசி எவ்வளவு அற்புதமான உண்மையான நன்மையான, எல்லாரும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வட்டி தொழில் செஞ்சாலும் கூட அதிக வட்டி வாங்காது, வேண்டாம் இது போதும். அதை வாங்குறவங்களுக்கு கைராசி, இது வாங்கிட்டு போய் அது சார் கொடுத்தாருங்க, அவர்கிட்ட இருந்து வாங்கி நல்லா இருக்கிறேன் அன்னைக்கு, திருப்பி கொடுக்காதவங்களாம் என்ன பண்றது? அப்ப உங்களால போயிட்டு அதை ஸ்ட்ராங்கா அவங்கள்ட்ட கேட்டு வாங்க முடியுமா? இது மேசம் சிம்மமாக இருந்தால் பணம் கொடுக்கும்போதே சொல்லிடணும், இங்கேருந்து வாங்கிட்டு போறீங்க, நீங்கள் 10 ரூபா லாபம் பார்க்குறீங்க, அதில் எங்களுக்கு 2 ரூபா கொடுக்குறீங்க, அதை கரெக்டான டயத்துக்கு கொடுத்துடணும், இல்லைன்னா வேண்டாம்னா போயிருங்க. இது மாதிரி எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இதில் ஒரு உண்மை இருக்கும். உங்களுக்கு என்ன தசாபுத்திகள், தீய தசாபுத்தி நடந்தாலும் இதை வந்து லக்கணத்துக்கு எடுத்துக்கலாமா? தனுசு லக்கணக்காரர் மேச லக்கணக்காரரால் பாலிஷ் பண்ணப்பட்டு, தனுசு லக்கணக்காரர் சிம்ம லக்கணக்காரரால் பதவி உயர்வு பெற்று வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் மேன்மையும் பெறுவார். என்னுடைய ராசியின் மர்மங்கள் என்ற நூல் எழுதி கொண்டு வருகிறேன். அதில் சிம்ம ராசிக்கு உங்களை முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்பதற்கு இன்னும் விரிவாகவும் விளக்கமாகவும் அதில் எழுதுவதற்காக காத்திருக்கிறேன். எனவே நேயர்களே, இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோக்கள் அடுத்தது இன்னும் வர இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.